தொழில், வியாபாரம், வணிகம், வணிக நிறுவனம், வியாபார நிறுவனம், தொழில் நிறுவனம் இன்று எந்த நிலையில் இருந்தாலும் சரி, மிக விரைவில் அதை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லலாம். அதற்கென சில தாந்திரிக முறைகளையும் வேத சூட்சுமங்களையும் நமது முன்னோர்களும் வேத மகர்ஷிகளும் பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே வகுத்து வைத்துள்ளனர். உங்கள் ஜாதகத்திலிருந்து தொழிலுக்கு லக்னத்திலிருந்து 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், 11ஆம் பாவம், சந்திரன் என்ற ராசியிலிருந்து 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், 11ஆம் பாவம், சூரியன் என்ற இடத்திலிருந்து 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், 11ஆம் பாவம், இந்து லக்னத்திலிருந்து 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், 11ஆம் பாவம். இவ்வாறு 4 இடங்களிலிருந்தும் இந்த 3 பாவங்களையும் பார்க்கும் பொழுது 12 பாவங்கள் வரும். இந்த பாவங்களை பார்த்து அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள், கிரக சேர்க்கைகள், கிரகங்களின் பார்வைகள் இவற்றையெல்லாம் கணித்து இவற்றில் ஒரு இடத்தில் நீங்கள் ஜெயிப்பதற்கான சூட்சுமம் உண்டு. அந்த சூட்சுமத்தை கண்டுபிடித்து அந்த இடத்தில் அந்த கிரகம் வலிமையற்று இருந்தால் மிக எளிமையான முறையில் அதை வலுப்பெறச் செய்து எவ்வாறு வெற்றி பெறச் செய்வது என்ற சில தாந்திரிக முறைகளையும் சூட்சுமங்களையும் நமது முன்னோர்கள் வைத்துள்ளனர். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளாலும் அந்த இறைவன் எனக்கு கொடுத்த 42 வருட ஜோதிட அனுபவத்தாலும் என்னால் அந்த சூட்சுமத்தை உங்களுக்கு சொல்லித்தர முடியும். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வளங்களையும் உங்களுக்கு அருள எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.